நேத்து ஒரு கட்சியில வந்து எங்ககிட்ட இந்த விங்கெல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி செய்தி வெளியிடுறாங்க. அந்த செய்தியில என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 9வது நம்பர்னு போட்டு டிரான்ஸ்ஜெண்டர் விங்குன்னு போட்டிருக்காங்க. ஏன் இப்போ வரைக்கும் 9ன்ற எண்ணை வைத்து எங்களை கேலி செஞ்சுட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி எங்களை இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஆர்வலர், அந்த களத்துல பணியாற்றக்கூடிய ஒருத்தர் குரல் கொடுத்து ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு சரியான விளக்கம் சொல்லாம, என்ன திமுக காரங்க கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறீங்களா, நீயும் திமுகவா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. எனக்கு என்ன கேள்வினா, திமுக காரங்களாவே இருந்தா கூட ஏன் இந்த விஷயத்தை குறித்து அவங்க கேள்வி கேட்கக்கூடாது? சரி, திமுக என்னங்க செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அலி, உஸ்ஸு, 9 இப்படியெல்லாம் வந்து இன்னும் சில கொச்சையான வார்த்தைகள் இதெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்த சமயத்துல திருநம்பி திருநங்கையர்னு பெயர் சூட்டி, அதுவும் இப்போ நீங்க ஒரு விங்குன்னு ஒரு வச்சிருக்கீங்க தெரியுமா, அந்த விங்குல ஒரு பெயர் பயன்படுத்திருக்கீங்கல்ல, அந்த பேரை கொடுத்தது, பெயரை சூட்டினதே கலைஞர் ஐயா தான். சரியா? அது மட்டும் இல்லாம இந்த திருநங்கைகளுக்கான திருநம்பியருக்கான நல வாரியத்தையும் அமைச்சிருக்காங்க. அரசு பணிகள்லையும் அவங்களுக்கான உரிமையை நிலைநாட்டியிருக்காங்க கலைஞர் ஐயா. சரி, இவங்களுக்காக, அதாவது திருநம்பி திருநங்கையருக்காக எதை செஞ்சாங்க? கலைஞர் ஐயாவோட பேனா யார் யாருக்கு என்னென்ன உரிமைகளை பெற்று தந்தது அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கௌராவோட கலைஞரின் பேனா எழுதியதும் சாதித்ததும் அப்படின்ற இந்த புத்தகம் கோவி லெனின் ஐயா எழுதியிருக்காரு. DM பண்ணி இந்த புத்தகத்தை பெற்று வாங்கி வாசித்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.